நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நமது வாழ்க்கையின் நிமித்தம் சிலரை பார்க்க நேருகின்றது. அதிலிருந்து வரும் உணர்வுகளை நுகர நேருகின்றது. வேதனைப்படுவோரை பார்க்க நேர்கின்றது. அவர் உடலிருந்து வேதனை உணர்வை நுகர நேருகின்றது. கோபப்படுவோரை பார்க்க நேருகின்றது. அவர் உடலிருந்து வெளிப்படும் உணர்வுகளை நாம் நுகர்ந்தறிய முடிகின்றது. சாபமிடுவோரை பார்க்க நேருகின்றது. ஆனால் அவர் உணர்வை நுகர்ந்து அறிய முடிகின்றது. அதே சமயத்தில் ஒரு மனிதன் பித்து பிடித்தவன் போன்று அலைகின்றான். அவன் உடலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை நாம் அறிய முடிகின்றது. ஒரு பிரிதோர் ஆவி பிடித்து அலைகின்றான். அவன் பேச்சும் உணர்வுகளும் அவனுக்கு மாறாக நடப்பதையும் கேட்டு அறிகின்றோம். ஆக ஆவி பிடித்ததென்று உணர்கின்றோம். பித்து பிடித்தவனை பித்து பிடித்ததென்று நுகர்ந்தறிகின்றோம். சில சந்தர்ப்பங்களில் எதிர்பாராத விபத்துகளில் அவன் சிக்கி தவிக்கும் போது அவன் உடலிருந்து வேதனை உணர்வுகளை அவனை பார்க்கின்றோம். அவன் வேதனைப்படும் உணர்வுகளை வெளிப்படுவதையும் பார்க்கின்றோம். இதே போல நாம் வாழ்க்கையில் எத்தகைய தீமைகளானாலும் சில நாத்தமான பொருளை பார்க்கின்றோம். அதை நுகர்ந்து நாத்தம் என்ற நிலைகளை அறிகின்றோம். இதே போல ஒருவன் தீமை செய்கிறான் என்று அறிகின்றோம். ஆனால் நுகர்ந்து அறிகின்றோம். இதை போன்று நமது வாழ்க்கையில் நாம் நல்ல குணங்களை பற்றி பேசுவதை பற்றி நுகர்கின்றோம், அறிகின்றோம். ஆகவே இதை போன்று நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் பார்த்து நுகர்ந்து கேட்டு நுகர்ந்தறிந்த இவை அனைத்தையும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றும் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நமது இரத்த நாணங்களில் கலந்து விடுகின்றது. அவை நாளடைவில் நம் உடல் உள்ள அணுக்கள் உணவாகவும் அது நல்ல அணுக்களின் மாறுபடும் நிலையும் ஏற்படுகின்றது. ஆகவே நுகர்ந்த உணர்வு வாழ்க்கையில் அறிய முடிகின்றது. அந்த உணர்வின் உணர்ச்சிகள் நாம் இரத்த நாணங்களிலே கலக்கப்படுகின்றது. இரத்த நாணங்களில் கலந்த உணர்வுகளை நல்ல அணுக்கள் ஏற்க மறுக்கின்றது. நாம் இரத்தனங்களில் விதவிதமான உணர்ச்சிகளை தூண்டும் நிலை உருவருகின்றது. இரத்த நாணங்கள் செல்லும் போது சில சில உறுப்புகளில் அந்த ஊடுருவும் போது நுரையீரலையோ கல்லீரலையோ உடல் உறுப்புகளிலேயோ இதில் எந்தெந்த பாகங்கள் இந்த இரத்தங்கள் ஊடுருவுகின்றதோ அவைகள் அனைத்திலையும் அந்த உணர்ச்சிகள் எதிர்நிலையாவது பளீர் பளீர் என்று மின்னுவதை பார்க்கலாம். சுழிப்பதை போன்று ஏற்க மறுக்கும் உணர்ச்சிகளை நம் உடலிலே பார்க்கலாம். ஆக ஏற்க மறுத்தாலும் அதனுடைய அதிகமாகும்போது அதற்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் அது சோர்வடையும் தன்மை வரும்போது உறுப்புகள் சுருங்கி விடுகின்றது. ஆக அதை ஏற்றுக்கொள்ளும் உறுப்புகளில் அதை ஏற்றுக்கொண்டாலும் அந்த உறுப்புகள் வலுப்பெறத் தொடங்கி விடுகின்றது. இப்ப கல்லீரலில் உள்ள அணுக்களில் தீமையின் உணர்வுகளை பெருக்கிவிட்டால் அதன் உணர்வின் வளர்ச்சி அடையப்படும் போது அது பெருத்து விடுகின்றது. ஆனால் எதிர்மறையான உணர்வுகளை அது சுவாசித்தால் கல்லீரல் வீங்கி விடுகின்றது. இதை போன்று நாம் நுகரும் சிறிது அதாவது நுரையீரல்களிலும் அது ஏற்றுக்கொள்ள மறுக்கும்போது இதன் விஷத்தின் தன்மை நாம் எப்படி தேள் கொட்டினாலோ ஒரு எறும்பு கட்டினாலோ தடிப்பாய் விடுகின்றதோ, இதே போல விஷத்தின் தன்மைகள் அந்த நுரையீரல்களில் உருவாக்கிய அணுக்களுக்கு எதிர்மாறாகும் போது அந்த உறுப்புகளும் வீங்கத் தொடங்கி விடுகின்றது. அதே போல இருதயத்தில் உள்ள உணர்வின் தன்மையை மாற்றும் போது அந்த இருதய வாயில்கள் வீக்கமடைந்து விடுகின்றது. அப்போது நமக்கு நெஞ்சி வலிக்கின்றது. அதே சமயத்தில் நாம் நுகர்ந்த உணர்வுகள் அழுக்காக இருதய வாயிலில் வடிகட்டும் நிலைகளில் தேங்கிவிட்டால் அது அந்த ஆட்டாட்டாக என்று அதந்து செல்லும் பாதைகளை அடைத்துவிட்டதென்று தெரிகின்றது. இதே போல நாம் ஹார்ட் அதாவது இருதயத்தில் நாம் நுகரும் உணர்வுகள் விஷத்தன்மைகள் அதிகமானால் வீக்கம் அடைந்து விடுகின்றது. அதனால் ஏற்படும் மூச்சுத்திணறலும் ஏற்படுகின்றது. நமது செயலும் சிந்தனைகள் குறைகின்றது. இதுபோல விஷத்தன்மைகள் நாம் உடலில் அதிகரித்துவிட்டால் நமது கிட்னி அது சீராக இயங்காமல் அல்லது அது வீக்கமும் அடைகின்றது. வீக்கமடைந்தால் வரும் பாதையை அடைத்து விடுகின்றது. அதனால் நீரின் தன்மை வடிகட்டும் தன்மையும் இழந்து விடுகின்றது. நீரை வடிகட்டிய தவறினால் மீண்டும் இரத்தங்களின் நீர் கலந்த உணர்வுகளும் உப்பு கலந்த நிலைகள் அதிகரிக்கின்றது. ஆக நாம் உப்பினை வடிகட்டும் உணர்வுகள் நம் சிறுநீருக்கு இருப்பினும் அதை தாராளமாக விடுத்துவிட்டால் மற்ற உறுப்புகளில் சென்ற பின் உறுப்புகள் எவ்வாறு அதாவது உப்பின் தன்மையை அது வைத்துவிட்டால் அது எப்படி கசிவாய்கின்றதோ, இதைப்போல நாம் உடலில் இரத்த நாணங்கள் செல்லும் போதும் அதில் வெப்பத்தின் உணர்கொண்டு உப்புகள் கரைவதும் அதன் வழி நீர் வழி வருவதும் நுரையீரல் இருக்கும் பாகங்களில் அதை வடிகட்டி நீராக தேங்கி விடுகின்றது. இதை பார்க்கலாம், நீரை எடுத்தால் தான் சீராக இருக்கிறது.
அதே மாதிரி நாம் மூட்டு பாகங்களில் இதை போன்ற விஷத்தின் தன்மையும் வேதனையும் வெறுப்பின் உணர்வுகளை நுகர்ந்தால் நமது மூட்டுகளில் வீக்கமாகின்றது. விஷத்தின் தன்மை ஆகப்படும் போது மடக்கி எடுக்கும் உணர்வுகளில் அந்த விஷத்தின் தன்மை ஆனால் நாம் மடக்கும் தன்மையும் குறைகின்றது. வேதனை என்ற உருவங்கள் வருகின்றது. அப்பாகங்களின் நரம்புகள் வீக்கமடைந்து விடுகின்றது. இதை போன்று நாம் நமது வாழ்க்கையில் நாம் அதிகமாக நல்லவை எண்ணினாலும் பிறர்படும் வேதனை நாம் நுகர நேருகின்றது, அறிய நேருகின்றது. இந்த உணர்வு உயிரிலே பட்ட பின் இந்த உணர்ச்சிகள் இரத்த நாணங்களிலே தான் கலக்கின்றது. அதன் வழி உடல் முழுவதும் பரவும் இந்த இரத்த நாணங்களில் உடல் உள்ள உறுப்புகளில் எதிர்நிலை ஆகப்படும் போது இத்தகைய விளைவுகள் ஏற்படுகின்றது. சில நேரங்களில் நாம் நுகரும் உணர்வுகள் அடர்த்தியாகி நாம் பெருமூளையின் பாகங்களில் இதன் உணர்வை வடிகட்டும் அமிலங்கள் உருவாக்கினாலும் அந்த அமிலத்தன்மை உருவாக்க அந்த வடிகட்டும் திறன் இழக்கப்பட்டு ஆக சளிவென்ற உணர்வுகள் அதிகரித்து விடுகின்றது. சளி என்ற உணரும் போது மூச்சு திணறும் ஆகின்றது. வடிகட்டும் திறனுக்கு திணறி நாம் அதன் உணர்வு வாய்வழி சுவாசிக்க நேருகின்றது. வாய்வழி சுவாசிக்கும் போது வடிகட்டும் திறன் இழக்கப்பட்டு நம் உடல் முழுதும் சுவாசித்த உணர்வுக்குள் தீய அணுக்களின் உணர்வுகள் பரவி வருகின்றது. தீய அணுக்களின் உணர்வுகள் பரவப்படும் போது நாம் குடல்களில் உணர்வுகளில் கிருமிகள் உருவாக்கத் தொடங்கி விடுகின்றது. இவ்வாறு கிருமிகள் உருவாக்கப்பட்ட ஆகாரங்கள் கிருமித்தன்மை ஆனால் மலத்தின் வழிகொண்டு குடல்களில் அரிப்பு வருகின்றது. ஒரு பசைப்போல அருவாரும்போது அதன் மூல நோயும் மூல பவுந்தரும் போன்ற நோய்கள் உருவாகிவிடுகின்றது. அந்த அணுக்களின் தன்மை நாம் குடல் பாகங்களில் அரிக்கப்படும் போது அரிப்பென்ற நிலை வருகின்றது. அது வீக்கம் என்ற நிலையில் வருகின்றது. அதே சமயத்தில் நம்ம குடல் பாகம் மூல மலம் வரும் வழிகூடி வீக்கமாகி வெளிவருகின்றது. இதே போன்ற அணுக்களின் தன்மை அதிகரித்துவிட்டால் நாம் பழங்களில் எப்படி குடிகொண்டு அதை துவாரம் இடுகின்றதோ இதே போல நமது அதன் குடல் பாகங்களில் இரத்தத்தை உறிஞ்சும் தன்மை வரப்படும் போது உரியாதபடி அதை கசிவாகிவிட்டால் அது நாம் ஆகாரத்தை இரத்தமாக மாற்றும். அதை உறிஞ்சி தனக்குள் எடுத்து பல பாகங்களில் அனுப்பப்படும் போது இந்த ஆகாரத்தில் இந்த உணர்வுகள் அமிலங்களை மாற்றி அதன் உணர் இரத்தங்களாக மாற்றும் நிலைகளுக்கு வரப்படும் போது நமது குடல் உறுப்புகளில் பலவிதமான உணர்ச்சிகளை தூண்டச் செய்து வலிகள் ஏற்படுகின்றது. ஆக நம் ஆகாரத்தை ஜீர்ணிக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. ஆகாரத்தை ஜீர்ணிக்கும் தன்மை இழக்கும்போது புளிப்பின் தன்மை வருகின்றது. புளிப்பின் தன்மை வரப்பும்போது உடல்கள் அது அந்த குடல்கள் வீக்கம் அடைகின்றது, வாயு அதிகரிக்கின்றது, வயிறுகள் உப்பு விடுகின்றது, மூச்சுத்திணறலும் வருகின்றது. ஆகவே நம் உணவு வழி வரப்படும் போது இந்த வாயுவின் தன்மை எதிர்க்கப்படும் போது நமது உடலில் அதாவது ஆகாரம் உள் செல்லாதபடி நெஞ்சு கரிக்கின்றது. இந்த விஷத்தின் தன்மை புளிப்படைய போகும்போது நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அந்த வாயிலும் அதன் வழி நமக்குள் அதை ஜீரணிக்கும் தன்மையோ அதை அதனுடைய உணர்வுகள் அந்த புளிப்பாகும்போது உடல் உறுப்புகளில் அந்த குடல் உறுப்புகளில் உள்ள அமிலங்கள் கரைக்கப்பட்டு விடுகின்றது. நீங்கள் புளிப்பான நிலையில் தரையில் உமிழ்த்து பாருங்கள், தரையில் உள்ள கலரையும் மாற்றிவிடும். இதே போல் நமக்கு குடலுக்குள் உணர்வு உடலுக்குள் உணவு செல்வதை அது அறியாத காரமோ புளிப்போ இதே போன்ற உணர்வுகள் அறியாமல் இருப்பதற்கு ஒரு கவசம் போன்று உள்ளதை அது அரித்து விட்டால் நாம் உணவாக உட்கொள்ளும் போது நெஞ்சு எரியும், உணவு குழாய் எரியும், இதை போன்ற நிலைகள் வருகின்றது. நாம் தவறு செய்து வரவில்லை. நமது வாழ்க்கை பிறருடைய உணர்வுகளை பார்க்கப்படும் போது அவ்வப்போது உமிழ்நீரில் மாற்றப்படுகின்றது. அதன்படி நாம் உணவில் கலக்கப்படுகின்றது. இதை போன்ற தீமையின் உணர்வு வரப்படும் போது நாம் உணவுகளில் அதீதமான நிலைகள் வரும்போது புழுக்கள் உருவாகின்றது, கொச்சி புழுக்களும் உருவாகின்றது, ஆக சிறு புழுக்களும் உருவாகின்றது. அணுவின் அரிப்பின் தன்மை விஷத்தன்மைகள் கலந்த அரிப்புகள் ஏற்படுகின்றது. விஷ அமிலங்கள் உருவாக்கப்படும் போது அதை நீங்கள் குழந்தைகளை பார்த்தாலும் நாம் பேண்டாலும் ஒரு கலர் உள்ள பதவியத்தை நாம் இழந்துவிட்டால் அந்த கலரும் மாறிவிடும். இதே போல வடிகட்டும் தன்மை இழந்தால் சிறுநீர் கழிக்கும் இடங்கள் உப்பு வரைந்துவிடும். ஆக இதை போன்று நமது வாழ்க்கையில் நாம் நுகர்ந்தறிந்த உணர்வு நாம் இரத்தங்களில் கலந்து நமது உறுப்புகள் மாற்றினாலும் மனிதன் மீண்டும் மீண்டும் வேதனை என்ற உணர்வுகளை நாம் எடுக்கும்போதுதான் ஓம் நமச்சிவாய சிவாய நமவும் நம் உடலில் உருவாக்கும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது கேட்போர் உணர்வுகள் அந்த உணர்வுகளை பதிவு செய்து அவர்களும் அதை நுகரும் தன்மை வந்துவிடுகின்றது. ஒரு செடியில் விளைந்த வித்தினை அதை ஊண்டினால் நிலத்தில் பூமியின் துணை கொண்டு அது கவர்ந்து அதன் இனமாக உருவாக்குகின்றது. ஒரு உடலிலே விளைந்த நோயின் உணர்வுகளை மற்றவர் பரிவுடன் கேட்டறிந்தால் அந்த உணர்வு ஊர்தன என்ற வித்தாக பார்வையில் பதிவாகின்றது. நுகர்வதில் அது உணர்வுகள் அறியச் செய்கின்றது. உணர்ச்சிகள் உடலிலே பரவச் செய்கின்றன. அதன் வழி நமக்கு இயக்கத்தின் தன்மை இயக்குகின்றது என்பதை நாம் அறிந்திட வேண்டும். இவ்வழியில் நமக்குள் இயக்கம் இந்த உணர்விலிருந்து மனிதன் எவ்வாறு மீள வேண்டும்? ஆகவே எத்தனையோ கோடி சரீரங்களில் மிருகங்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உணர்வு கொண்டு வருகின்றது. தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகளை சுவாசிக்கின்றது. அதன் வழி சுவாசித்த பின் அதன் வழி உறுப்புகள் மாற்றமாகி அந்த உறுப்புகள் ரூபங்கள் மாற்றமாகி பரிணாம வளர்ச்சியில் பலவிதமான மிருகங்களும் உயிரினங்களும் விலங்கினங்களும் மாறுகின்றது. ஆக நுகர்ந்தறிந்த உணர்வுக்கொப்ப அதன் உணர்வு உடல்கள் மாற்றமாகி அதை செயல்படுகின்றது. எதன் உடல் மாற்றமாகி அதன் உணர்வு உடலாகின்றதோ அதன் உணர்வின் தன்மை கருவாகும் போது அதன் இனம் கொண்ட கருமுட்டையாகின்றது. அதன் வழி தன் எண்ணத்தை பெருக்குகின்றது. இதை போலதான் நாம் நுகரும் உணர்வுகள் எதுவோ அதன் வழி நம்ம உடலில் அணுக்களான அந்த அணுக்கள் அதனுடைய இனங்களை பெருக்கத் தொடங்கி விடுகின்றன. அதன் மலத்தை நம் உடலுள் செலுத்தப்படும் போது இதைப்போல நம் உடலில் குழவி கொட்டினால் புழுவின் தன்மை மாற்றம் அடைவது போன்று விஷத்தின் தன்மை நாம் இரத்தனங்களில் கலக்கப்படும் போது அதனை ஏற்க மறுத்தாலும் சில காலம் அதில் உடல் வலியும் நெளியும் தன்மையும் சுருக்கும் தன்மை வருகின்றன. பின் இதே உணர்வின் விஷத்தன்மை அந்த அணுக்களில் நுகரும் எப்படி உணவு இல்லை என்றால் கிடைக்கவில்லை என்றால் சோர்வடைகின்றது. சோர்வடைந்த பின் இந்த விஷமே அதன் உள் ஊடுருவி அதன் உணர்வாக பெருகத் தொடங்கி விடுகின்றது. நம் உறுப்புகள் மாற்றமடைய நேர்கின்றது. அதனால் வேதனைப்படப்பட நேர்கின்றது. உடலிலும் சுருங்கி விடுகின்றது. சுருங்கிய உணர்வு கொண்டு உயிர் வளர்த்து கொண்டமே அதுவே விதி என்ற நிலைகள் அது அழைத்து சென்று எதன் உணர்வு அதிகமாக சேர்த்தமோ அந்த விதி வழிப்படி அடுத்த உடலை உருவாக்குகின்றது என்பதனை மறந்திடலாகாது. ஒவ்வொருவரும் சிந்தித்து செயல்படுங்கள். நாம் தவறு செய்யாமலேயே இத்தகைய நிலைகள் உருவாகும். நிலைகளில் நாம் மனிதன் எத்தனையோ கோடி இன்னல்களை கடந்து ஒரு ஒன்றுக்கு இரையாகும் போது மான் எத்தனை துடிப்பு துடிக்கின்றது. எருமை மிகவும் பெரியமானதுதான். புலி தன்னுடைய நிலைகள் அது தாக்கி தன் உணவுக்காக தாக்குகின்றது. ஆக எருமை மிக வலிமையானதுதான். ஆனால் நரிகள் பல சேர்த்து தன் உணவுக்காக பல பாகங்களின் கவ்வி அதனுடைய நரக வேதனைப்படுத்தி வீழ்த்துகின்றது. பின் அதனை சிறுக சிறுக அதன் உணர்வின் தன்மை கொண்டு பூஜிக்கின்றது. ஆக அதை கிடைத்ததோ அதன் உணர்வு கொண்டு அந்த எருமையின் உணர்வு நரிக்குள் செல்லுகின்றது. நரியின் உணர்வாக இதை போல உணவாக உட்கொள்ளும் நிலைகள் மாற்றமடைகின்றது. ஆக எருமையின் தசைகள் மற்றவருக்கு உணவாகின்றது. இதை போன்றுதான் நாம் எத்தனையோ நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உடல்கள் உருவாக்கி அது மற்றொன்றுக்கு இரையாக்கி புல் மற்றவர்களை மேயும் விலங்கினங்களாக மாறினாலும் ஆக அதை ஆகாரமாக தேடி புலி நரி போன்ற நிலைகள் இதனை தசைகளை உணவாக உட்கொள்ளும் மாற்று நிலை வருகின்றது. தசைகளை உணவாக உட்கொள்ளும் மாற்று நிலை வரும்போதுதான் உடல்களின் மாற்றமும் பரிணாம வளர்ச்சியும் வருகின்றது. அவ்வாறு தசைகளை விழுங்கும் தன்மையில் இருந்தால் மடிந்த உணர்வுகள் புல்லை அனைத்தும் மேய்ந்து அது உணர்வின் தன்மை பெற முடியாது. ஆகவே பரிணாம வளர்ச்சி வளரவும் முடியாது. இயற்கையின் நீரியல் இதுதான். ஒன்றை ஒன்று வென்று ஒன்றின் ஒன்றுக்குள் ஒன்றாகி அதன் நிலையில் அது பெரிதாகின்றது. இதை போலதான் மனிதன் நான் ஒன்றை ஒன்று கொன்று தின்று இன்று மனிதனான பின் இன்று பல விலங்கினங்களை நாம் கொன்று புசிக்கும் போது அதன் உணர்வு நாம் விலங்கனின் மேல் குறி வைக்கின்றது. அதன் உணர்வு நமக்குள் வளர்ந்த பின் அது உணவாக உட்கொண்ட அந்த விலங்கினங்களின் இறந்து ஆடு மாடு இதை போன்ற உணர்வுகள் நம் உடலுக்குள் சேர்க்கப்பட்டு அதன் அணுக்களாக உருமாறுகின்றது. உருமாறும் அணுக்கள் வரும்போது நமக்கு நோய் என்ற நிலைகள் உருவருகின்றது. உடலை விட்டு சென்ற பின் எது குறிவைத்து உணர்வை நுகர்ந்தோமோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு நமது உயிர் சென்ற பின் எதன் மேல் வலிமை பெற்றதோ அதன் ஈர்ப்புக்குள் சென்று அதன் உணர்வை கருவாக்கி இன்று மனிதனாக இருப்பவனை மனிதன் அல்லாத விலங்குகளாக நம் உயிர் மாற்றிவிடுகிறது என்பதை மறந்தலராகாது.
ஆக அறிந்து கொண்ட ஆறாவது மனிதன் இருளை அகற்றி அருளி பெற்ற அருஞானியின் உணர்வுகளை நாம் பெற தகுதி பெறக்கூடிய நிலைதான் எனது குருநாதர் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுடன் ஒன்றச் செய்தார். அதனை கவரச் செய்தார், இருளை அகற்றச் செய்தார், உன் மூலப்பொருளை உணரச் செய்தார். அகண்ட அண்டத்தின் உணர்வுகள் இப்பிண்டத்தில் எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையும் இதன் உணர்ச்சிகளை ஊட்டி நமது அகண்ட அண்டமும் நமது பிரபஞ்சமும் அண்டத்துடன் அகன்று அதன் நிலைகள் வந்த பின் இந்த உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் நுகர்ந்து நுகர்ந்து இந்த பிரபஞ்சத்தின் உணர்வையும் அகண்ட அண்டத்தையும் அறிந்திடும் உணர்வு பெற்ற மனிதன் ஆறாவது அறிவு பெற்றவன் என்பதனை தெளிவாக காட்டுகின்றான். அதன் உணர்வு அகண்ட அண்டத்தை பெற்றாலும் அகஸ்தியன் தாய் கருவிலே நஞ்சினை வென்றதை உணர்வுகளை பெறுகின்றான். உணர்வை தனது கற்று அகண்ட அண்டத்தையும் அறிகின்றான். இப்பிரபஞ்சத்தின் இயக்கத்தை விடுகின்றான். வேறண்டமே உருவான உணர்வின் தன்மையை அறிகின்றான் அகஸ்தியன். அவன் அறிந்த உணர்வுகள் தான் இன்று உலகமெங்கிலும் சாஸ்திரங்களும் அதன் வானையில் தன்மையும் நமது பிரபஞ்சத்தின் இயக்கத்தை மட்டும்தான் இன்று காண முடிகின்றது. அகன்ற அண்டத்தையும் அதற்கு முந்திய நிலைகள் இருந்த உலகையும் அறிந்துணர்ந்தான் அகஸ்தியன். அணுவின் இயக்கப் பொருளை உணர்ந்தவன் அகஸ்தியன். அவனால் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை அவன் உடலுக்குள் 2000 சூரிய குடும்பமானாலும் 2000 சூரிய குடும்பம் அதை காட்டும் 2000 சூரியங்கள் ஒரு அகண்ட பிரபண்டமாக அகண்ட அண்டமாக இருக்கும். அதன் உணர்வுகளில் ஒன்றன் ஒன்றும் தொடர்கொண்டுதான் ஒன்றும் ஒன்று நிலைகள் வாழ்கிறது என்ற நிலை உணர்ந்தான். இவை அனைத்தும் கலந்த உணர்கொண்டுதான் மனித உடலுக்குள் அனைத்தும் அறியும் தன்மை வருகின்றது. ஆக சகல பிரபஞ்சங்களின் சகல அண்டங்களிலிருந்தும் அகண்ட அண்டத்தில் தொடர்கொண்டுதான் நாமும் நமது பிரபஞ்சமும் இயங்குகின்றது. இதன் உண்மையின் உணர்வின் தன்மையை அறிந்தவன் அகஸ்தியனாகின்றான் என்ற உண்மையை நமது குருநாதன் தெளிவாக எடுத்துக்காட்டி இந்த மனிதனான பின் நஞ்சினை வென்றிடும் முதல் மனிதனாக பிறக்கின்றான். ஆக தாய் கருவிலே சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நஞ்சினை மாற்றியமைக்கும் நிலையை பெறுகின்றான். அவ்வாறு பெற்ற அவன்தான் பிறந்த பின் அவன் உடலுக்குள் இயக்கும் உணர்வின் தன்மை அறிகின்றான். அறிந்து கொண்ட பின் உணர்வின் தன்மையை பிரபஞ்சத்தையும் பிரபஞ்ச மகன் அண்டத்துடன் இயக்குவதையும் நமது பிரபஞ்சத்தில் உள்ள கவரும் உணர்வுகளை நமது பூமி கவர்ந்து துருவத்தின் வாயிலாக அறிவதையும் உணர்ந்தான். ஆக உணர்ந்த உணர்வுகள் அவனுக்குள் உணர்வை உலகை அறியும் தன்மையும் உடலுக்குள் இயக்கும் உணர்வை அறிந்தான். ஆகவே துருவனானான், துருவ மகரிஷியானான். ஆக துருவ மகரிஷி திருமணமான பின் மனைவிக்கு தான் சொல்லி அம்மனைவியும் ஏற்றுக்கொண்டு கணவன் பெற்ற உணர்வுகள் பெற வேண்டும் என்று இயங்கியும் ஆகத்தான் ஓதிய உணர்வுகள் மனைவியும் ஏற்றுக்கொண்டு இருமணம் ஒன்றானதும் அவர்கள் இருவரும் ஒன்றான பின் தான் அண்டத்தை உணர்ந்த உணர்வுகள் அணுக்களாக மாறி ஆக அண்டத்தின் ஆற்றலையும் அதன் அருள் வழியாக மாறிய உணர்வையும் இந்த கணவன் மனைவி என்ற ஆண் பெண் என்ற உணர்வு தான் உருவாக்குகிறான். அவ்வாறு உருவாக்கி துருவத்தை எல்லையாக வைத்து அதை நுகர்ந்தறிந்தவன் தான் இன்று துருவ நட்சத்திரமாக இருந்து வாழ்ந்து வருகின்றான். அதன் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நாம் அந்த அகஸ்தியன் கண்டுணர்ந்த பேரண்டத்தையும் அக பெரும் உலகம் கோள்களே இல்லாத காலத்தில் இருண்ட உலகையாக இருந்த நிலையும் அவன் உணர்ந்தான். இதைப் போல இன்றும் விஞ்ஞானி எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன் டைனோசர் என்ற நிலைகளை அது தனது சுவாச நிலையில் மாற்றப்பட்டு அதற்கென்ற உணர்வு இல்லாதனால் அது மடிந்தது. அது அங்கே மண்ணிலே பிறந்தது. ஆக மண்ணிலே பிறந்து யாருக்கும் தெரியாத நிலை கொண்டிருப்பினும் விஞ்ஞான அறிவார் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற உணர்வை கண்டுகொண்ட பின் உலகிலே அதன் பூமிக்கடியில் என்ன இருக்கிறது என்று, பூமியில் வடிகட்டிய உணர்வுகள் கீழே நிலங்களில் எண்ணெய்கள் எங்கே இருக்கிறது என்றும், பாறைகளில் கலந்த உணர்வுகள் பல நட்சத்திர உணர்வுகள் எங்கே கலவையின் நிலைகள் என்பதோ அந்த பாறைகள் எவ்வாறு வருகிறது என்றும் அதிலிருந்து மரங்களின் உணவை அறிந்திருந்து இங்கே இரும்பு இருக்கின்றது, இங்கே தங்கம் இருக்கின்றது, இங்கே உலோகம் இருக்கின்றது, இங்கே நீர் இருக்கின்றது, இந்த இடத்தில் மடிந்த உணர்வின் உடல்கள் இங்கே இருக்கின்றது, ஆக கசிந்த உணர்வின் மனங்கள் அங்கே இருக்கின்றது என்பதனை விமானத்தில் பறந்து கொண்டே எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நுகரும் ஆற்றலை கவர்ந்து பதிவாக்கி அந்த இடத்தை எல்லையை கண்டுகொள்ளுகின்றான். கண்டுகொண்ட உணர்வு கொண்டு அங்கே தோண்டுகின்றான். அதன் தோன்றிய பின் எதனால் இது இறந்தது, எதன் நிலை வாழ்ந்தது, எதன் நிலை உணவு உட்கொண்டது என்று இன்று விஞ்ஞானி அறிகின்றான். இதைப் போலதான் அன்று மெய்ஞானி தன் உடலில் உணர்ந்த உணர்வுகளையும் அகன்ற அண்டத்தின் வீரிய உணர்கொண்டு நஞ்சை வென்றதனால் நஞ்சில் வெல்லும் அருள் ஆற்றல் வரும்போது நஞ்சால் இயக்கப்படும் உணர்வின் உணர்ச்சிகளை அறிந்தான் அகஸ்தியன். அதனால்தான் அகஸ்தியன் என்று காரணத்தில் வைத்தனர். அவ்வழியில் வளர்ந்த அவன் செயலாக்கங்கள் எத்தனையோ எத்தனையோ. அவன் பிறந்த பின் அவன் உணர்வின் தன்மை ஒளியான உணர்வுகளை நாம் இன்றே எதிர்க்கப்படும் போது ஆக உயிரணு தோன்றி உலகின் நிலையில் இருந்தாலும் இருளை அகற்றி ஒளிபெற்ற உணர்வின் தன்மை இன்று மனிதனால் உருவாக்கப்பட்டது. அவன் என்று வெளிவரும் நாம், அவன் இனமாக வளர்ந்த நாம், அவன் மனிதன் உயர்ந்தவன், அவன் உயர்ந்த ஒளியின் உணர்வை பெற்றவன் அவன். அதனின்று வரும் அதனை சூரியன் கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. மாற்றிய உணர்வுகளைத்தான் எமது குருநாதன் அவருடன் நினைத்து உன் ஆகிறேன். ஒளியின் உணர்வாக மாறட்டும், அதன் வழி நீ வளரட்டும், இருளை அகற்றும் உணர்வை பெறு. இந்த உணர்வின் தன்மை அனைவருக்கும் போதும் கேட்டோர் உணர்வு, அந்த கேட்டோர் உணர்வு கவரும் உணர்வுற்ற எவரோ அவரும் அவ்வழி செல்லட்டும். அதன் உணர்ச்சியை தூண்டு அவர்கள் நீ பரீட்சை அருள் வாழ்க்கை வாழச்சி இருளை அகற்றைச்சி. ஏனென்றால் உயிர் என்ற நிலை வரும்போது ஈசன் என்ற நிலை வருகின்றது. ஈசனால் உருவாக்கப்பட்ட உடல் என்று நீ கருது. ஆக அந்த உடல் என்ற உணர்வுக்குள் மனிதனை உருவாக்கிய உணர்வுகள் நல்லவைகளே. ஆக மனிதன் என்று உருவாக்கிய உணர்வுகள் அங்கு உயர வேண்டும் என்றால் உனக்குள் அறியாத சேர்ந்த இருளும் நீ பிறருடைய நிலையை காக்கும் உணர்வுண்டு அந்த உணர்வு உனக்குள் விளைந்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீ பெற்று அதன் உணர்வு அவர்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி ஆக அவரால் வளர்க்கப்பட்ட அவரால் நோயால் உருவாக்கப்பட்டு கேட்டறிந்த உணர்வுகள் உனக்குள் பதிந்தாலும் அருள் உணர்வு என்ற நிலையை இணைத்து உனக்குள் இதை மாற்றி அவர்களும் அதை பெற வேண்டும் என்று எண்ணினால் அவர்களும் நலம் பெறுவர். அவருடைய தீமையின் உணர்வு உனக்குள் வராத தடுக்கும். ஆக இம்முறைப்படி நீ உனது வாழ்க்கையில் பெரிதோர் நோய்களை காட்டு ஓம் நமச்சிவாய் என்று உடலானாலும் அதே சமயத்தில் நம் உடலிலே வழும் அழுக்கை நீக்க தீமைகளை வென்று நஞ்சினை வென்ற துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீ கவர்ந்து அதோடு நினைத்து விஷத்தின் தன்மை ஆற்றலை பெருக்காது. ஆக அருள் என்ற உணர்வை இணைத்து ஒளி என்ற உணர்வை நுகரும் சக்தியை உன் உடலில் அணுக்களை மாற்று. அதன் உணர்வுண்டு உயிருடன் ஒன்று. இந்த மாதிரி தனது வாழ்க்கை இருளை அகற்றும் உணர்வுகள் வாழ்நாள் முழுவதும் இதை செய்தால் இதுதான் விஷ்ணு தனுசு என்று. பிறருடைய நோயின் உணர்வு நுகர்ந்தால் சிவதனுசு. அந்த உடலில் விளைந்த உணர்வு அவன் உடலில் வந்த நோய்களைத்தான் உனக்கு உருவாக்கும். ஒரு மிருகத்தின் உணர்வு நாம் நுகர்ந்து அதனால் தாக்கப்பட்டால் அதன் உணர்வின் தன்மை நாம் மிருகத்தின் நிலையை அடைகின்றோம். ஆக விஷ்ணு தனுசு என்ற நிலைகளில் அதன் உணர்வை நாம் நுகர்ந்தால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இருளை அகற்றி உயிர் என்ற உணர்வு உலகெங்கிலும் இருளை அகற்றி உணர்வு பெற்றது. நமது உயிரோ நுகர்ந்த உணர்வு தான் இயக்குகின்றது. ஆக அகஸ்தியன் உயிரோ இருளை அகற்றி ஒளி என்ற உணர்வினை ஆக முழுமையான விஷ்ணுவாக மாற்றி நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்ற உயிரானாலும் இருளை அகற்றியனை ஒளி கொடுக்கும் சூரியனைப் போன்றும் உயிர்ந்த உணர்வு வந்த பின் இருளிருந்த நிலைகள் அகற்றி ஒளியென்ற உணர்வை சூரியனைப் போன்றும் ஆக இன்று துருவ நட்சத்திரம் அடைந்தது. துருவ நட்சத்திரம் அடைந்த இந்த உணர்வுகளை நாமும் பெற்றோம் என்றால் உணர்வின் தன்மை கொண்டு பிறவியில்லா நிலைகள் அடைகின்றோம். அவன் உணர்வை நாம் நுகர்வோம், அருள் உணர்வை நமக்குள் பெருக்குவோம், வாழ்க்கையில் வந்த இருளை அகற்றுவோம், மெய்ப்பொருளை காணுவோம், பிறவியில்லா நிலை அடைவோம் என்று நமது குரு காட்டிய அறுவழி இப்போது இயங்கி தியானிப்போம்.